நடிகை சரண்யா பொன்வண்ணன் வரலாறு. நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் மணிரத்னம் இயக்கிய நாயகன் திரைப்படத்தில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து 1980களில் முன்னணி ஹீரோயினாக இந்த தமிழ் சினிமாவில் கலக்கியவர். அதன் பின்பு 8 ஆண்டுகள் ஓய்வு பெற்றிருந்தார். அதன் பின்னர் திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் பெரும்பாலும் ஹீரோக்களின் அம்மா வேடத்திலும் இவர் நடிக்க தொடங்கினார். இவர் நடித்த படங்கள் எல்லாவற்றிலும் மிகச்சிறப்பான கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நடிப்பது அப்படிங்கிறது சரண்யா பொன்வண்ணனின் மிகச்சிறப்பான ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த சரண்யா பொன்வண்ணன் யார், இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவருடைய திருமண வாழ்வு, இவருடைய திரைப்பட பயணம் அப்படின்னு இவருடைய வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவரோட வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். தமிழக அரசியலில் அம்மா அப்படின்னா அது ஜெயலலிதா தான். அதுபோல் தமிழ் சினிமாவின் அம்மா அப்படின்னா நடிகை சரண்யா பொன்வண்ணனை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. 1970ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் நாள் கேரளாவில் உள்ள ஆலப்புழாவில் பிரபல மலையாள இயக்குனரான திரு ராஜ் என்பவருக்கு மகளாக ஷீலா கிறிஸ்டியனா என்ற இயற்பெயருடன் இவர் பிறந்தார். சரண்யா என்னதான் கேரளத்தில் பிறந்திருந்தாலும் இவர் வளர்ந்தது படித்தது எல்லாம் நம்ம சென்னையில் தான். பள்ளி படிப்பை சென்னை பாத்திமா கான்வென்ட்டில் முடித்த இவர் தனது கல்லூரி படிப்பை சென்னை பெண்கள் கல்லூரியில் நியூட்ரிஷன் அண்ட் டயபெட்டிக்ஸ் என்னும் பிரிவில் பிஎஸ்சி படித்து வந்திருக்கிறார். சரண்யா தனது கல்லூரிக்கு பேருந்தில் பயணம் செய்வது வழக்கம். அப்படி ஒரு முறை பிஎஸ்சி 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் பொழுது பேருந்தில் பயணம் செய்த போது தன்னை ஒரு ஃபோட்டோகிராஃபர் என்று சரண்யாவிடம் அறிமுகப்படுத்தி கொண்ட இளைஞர் ஒருவர் தான் குமுதம் பத்திரிகையின் போட்டோகிராஃபர் என்றும் சரண்யாவை படம் பிடித்து அதை குமுதம் இதழின் அட்டைப்படத்தில் போட போகிறேன் என்றும் கூறிக்கொண்டே சரண்யாவின் வீடு வரைக்கும் விசாரித்து வந்து விட்டாராம். ஆனால் அவர் உண்மையில் போட்டோகிராஃபர் இல்லை என்றும் அவர் சரண்யாவை சினிமாவில் நடிக்க வைப்பதற்காகத்தான் அப்படி பொய் சொல்லியுள்ளார் என்றும் பிறகுதான் அவங்களுக்கு தெரிந்தது. இந்த விஷயம் அவங்க வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது. சரண்யாவை எப்படியாவது நடிக்க வைத்து விட வேண்டும் என்று நினைத்த அந்த இளைஞர் சரண்யாவின் அப்பாவிடம் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். என்னுடைய மகள் கல்லூரியில் படிக்கிறா, அவ நடிக்க மாட்டா என்று காரணம் கூறிய சரண்யாவின் அப்பா அந்த இளைஞரை அவர் வீட்டிலிருந்து கஷ்டப்பட்டு வெளியேற்றியிருக்கிறார். சரண்யாவின் அப்பா பிரபலமான இயக்குனர் என்பதால் சரண்யாவின் அப்பாவிற்கும் நாயகன் படத்தின் தயாரிப்பாளரான திரு முக்தா சீனிவாசன் என்பவருக்கும் நெருங்கிய நட்பு இருந்து வந்திருக்கிறது. திரு முக்தா சீனிவாசன் நாயகன் என்ற படத்தை தயாரிக்க இருந்த நேரத்தில் அந்த படத்திற்கு புதுமுக நடிகை ஒருவர் தேவைப்படுவதாக அந்த படத்தின் இயக்குனர் திரு மணிரத்னம் கூறியதோடு சரண்யாவின் முகம் அந்த படத்திற்கு மிக பொருத்தமாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். தனது நண்பரான சரண்யாவின் அப்பாவை முக்தா சீனிவாசன் நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்.
இது நான் தயாரிக்கிற என்னோட படம், நல்ல கதையம்சம் உள்ள படம், பயப்படாம உன் மகளை நடிக்கவை அப்படின்னு சரண்யாவின் அப்பாவிடம் கூற தனது நண்பரின் பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் நடிக்க சம்மதம் தெரிவித்திருக்கிறார் சரண்யாவின் அப்பா. சரண்யாவிற்கும் சரண்யாவின் அம்மாவிற்கும் நாயகன் படத்தில் நடிக்கவிருப்பது மிகவும் குதூகலமாக இருந்தாலும் சரண்யாவின் அப்பாவிற்கு அது மனதிற்குள்ள பிடிக்காமலேயே இருந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில நீ நடித்த ஒரே படமாகவும் முதலும் கடைசியுமாகவும் இந்த நாயகன் படம் இருக்கணும், அதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டும் வேறு எந்த படத்திலையும் நடிக்கக்கூடாது என்று சரண்யாவிற்கு கட்டளையிட்ட அவரது தந்தை இன்னும் சில கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கிறார். மறுநாள் இயக்குனர் மணிரத்னம் வீட்டிற்கு சென்றிருக்கிறார் சரண்யா. சரண்யா ஏற்கனவே நடிக்க மாட்டேன் என்று கூறியது மணிரத்னத்திற்கு சிறிது கோபமாக இருந்ததால் சரண்யாவை கண்டும் காணாதது போல் தலையாட்டி விட்டு வீட்டின் உள்ளே சென்று விட்டாராம் அவரது வழக்கம் போல. சரி, நமக்கு நிச்சயம் இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காது என்று நினைத்து கொண்டே சரண்யா வீடு திரும்பினார். வீட்டிற்கு வந்த சில மணி நேரங்களிலேயே மணிரத்னம் ஆபீஸிலிருந்து பேசிய ஒருவர் உடனடியாக நாளைக்கு ஷூட்டிங்கிற்கு வருமாறு கூறியிருக்கிறார். மணிரத்னம் இயக்கத்துல கமலுடன் இணைந்து நடிக்கப் போகிறோம் என்று நினைத்து பார்த்த சரண்யா மகிழ்ச்சியில துள்ளி குதித்திருக்கிறார். 1987ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கி கமலஹாசன் நடித்து வெளிவந்த நாயகன் எனும் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தனது 17வது வயதில் நடிகையாக அறிமுகம் கண்டார். தன் மகளை எப்படியாவது ஹீரோயின் ஆக்கி பார்க்க வேண்டும் என்ற ஆசை சரண்யாவின் தாயாருக்கு இருந்த நிலையில அந்த ஆசை நிறைவேறுவதற்கு முன்பே சரண்யாவின் தாயார் காலமாகிவிட்டார் என்பது வருத்தமான ஒரு விஷயம் என்றே நம்ம பதிவு பண்ணலாம். ஷீலா கிறிஸ்டியனா என்கிற பெயர் சினிமாவிற்கு ஒத்து வராது என்று நினைத்த நாயகன் படக்குழுவினர் அந்த படத்தின் டைட்டில் கார்டில் சரண்யா என்று போட்டிருக்கிறாங்க. அன்று முதல் ஷீலாவாக இருந்த இவர் சரண்யாவாக மாறிப்போனார். சரண்யாவின் முதல் படமான நாயகன் மாபெரும் வெற்றி படமாக மாறியதால் தமிழ் சினிமாவில் சரண்யாவிற்கு வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. ஒரு தவிர்க்க முடியாத நடிகையாக மாறினார். அதன் பிறகு மனசுக்குள் மத்தாப்பு, என் ஜீவன் பாடுது, மேளம் கொட்டு தாலி கட்டு, சிகப்பு தாலி, சகலகலா சம்பந்தி போன்ற சில படங்களில் நாயகியாக இவர் நடித்தார். சினிமாவில் கவர்ச்சியாகவும் முகம் சுளிக்கும் அளவுக்கும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு தைரியமாக கூறியதால் பட வாய்ப்புகள் இவருக்கு குறைய தொடங்கி இருக்கிறது. தமிழ் சினிமாவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவர் ஒதுங்க தொடங்கினார். ஒரு நாயகியாக அப்போதிருந்த சினிமாவின் சூழல் இவருக்கு சுத்தமாக ஒத்துப்போகாததால் சினிமாவில் ஹீரோயினாக நடிப்பதையே நிறுத்தி கொண்டார். தன் அப்பா சொன்னது போல சினிமா என்பது சற்று பிரச்சனைக்குரியது அப்படிங்கிறத இவர் அந்த நேரத்தில் தான் உணர ஆரம்பித்திருக்கிறார். அதன் பிறகு சினிமாவில் ஹீரோயினாக நடிக்காவிட்டாலும் சின்ன சின்ன வேடங்களிலும் சில கௌரவ வேடங்களிலும் சில பிற மொழி படங்களிலும் இவர் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். 1994ஆம் ஆண்டு வெளிவந்த கருத்தம்மா என்ற படத்துல பொன்னாத்தாவாக சிறப்பாக நடித்து மீண்டும் தனது நடிப்பு திறமையை இவர் வெளிப்படுத்தினார்.
கருத்தம்மா படத்தில் நடிகர் பொன்வண்ணனுக்கு ஜோடியாக பொன்னாத்தாவாக நடித்த போது நடிகர் பொன்வண்ணனுக்கு சரண்யாவின் மேல ஒரு தலையாக காதல் ஏற்பட்டிருக்கிறது. சீவலப்பேரி பாண்டி என்ற படத்துல நெப்போலியனுக்கு ஜோடியாக வேலம்மாள் என்ற கதாபாத்திரத்துல சிறப்பாக நடித்து இவர் புகழ் பெற்றிருக்கிறார். ஒரு நாள் திடீரென்று நடிகர் பொன்வண்ணனிடமிருந்து சரண்யாவிற்கு ஒரு ஃபோன் வந்திருக்கிறது. அப்போது சரண்யாவிடம் பேசிய பொன்வண்ணன், நான் ஒரு படம் பண்றேன், அதுக்கு உங்களோட கால்ஷீட் எனக்கு 70 வருடம் வேணும் அப்படின்னு இவர் குறும்பாக கேட்டிருக்கிறார். எவ்வளவு நாள் வேண்டும் அப்படின்னு சந்தேகமாக சரண்யா கேட்க, அதற்கு பொன்வண்ணனும் எனக்கு 70 வருஷம் கால்ஷீட் வேணும் அப்படின்னு மறுபடியும் அழுத்தி சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு சரண்யா கேட்க, புரியாமல் கூட யாராவது பேசுவாங்களா அப்படின்னு பொன்வண்ணன் பதில் சொல்லியிருக்கிறார். நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியதால் நான் அதை கேட்டேன். யோசித்து சொல்லுங்க, சம்மதம் இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்ல, நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்கிறார். முதல்ல ஏதோ உளறுகிறார் என்று நினைத்த சரண்யா பிறகு அவர் காதலிப்பது உண்மைதான் என்று தெரிந்த பிறகு பொன்வண்ணனை பற்றி பலரிடமும் விசாரித்திருக்கிறார். அனைவரும் அவரை பற்றி நல்ல விதமாக சொன்ன போதும் இயக்குனர் பாரதி ராஜாவோ அவரை பற்றி கேட்டதும் ரொம்ப புகழ்ந்து தள்ளியுள்ளாராம். 1995ஆம் ஆண்டு இயக்குனர் இமயம் திரு பாரதி ராஜாவின் முன்னிலையில சரண்யா பொன்வண்ணன் திருமணம் சிறப்பாக நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு பிரியதர்ஷினி, சாந்தினி என்ற 2 மகள்களும் உள்ளனர். தன் திருமண வாழ்க்கை பற்றி சரண்யா சொல்லும்போது, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. என் கல்யாணமும் அதில் அடக்கம். மாச சம்பளம் வாங்குற ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி இல்லாத ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கிறிஸ்துவரான எனக்கு ஒரு இந்து தான் மாப்பிள்ளை. இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைக்காத பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. நான் சிட்டியில் பிறந்து வளர்ந்தவள், அவரோ கிராமத்திலிருந்து வந்தவர். நினச்சி பார்க்க முடியாத காம்பினேஷன் இது. எங்கள் அம்மாவோட ஆவி உங்களுக்குள்ளே ஏறி ஆட்டுதுன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட அடிக்கடி நான் சொல்லுவேன். அம்மா மாதிரியே என் விருப்பங்களுக்கு தடை போடாதவர். அம்மா இருந்து பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களையும் எனக்கு இப்போ அவர் செய்து வருகிறார் என்றும் ரொம்ப மகிழ்ச்சியாக பதிவு பண்ணுகிறார். திருமணத்திற்கு பிறகு குடும்பம், கணவர், குழந்தை என்று இருந்த சரண்யா சினிமாவை விட்டு சுமார் 8 ஆண்டு காலம் விலகியே இருந்திருக்கிறார். 8 ஆண்டுகளுக்கு பிறகு வீட்டுக்கு வீடு லூட்டி என்கிற நகைச்சுவையான தொலைக்காட்சி தொடர் ஒன்றில் முன்னணி கதாபாத்திரத்தில் இவர் நடித்தார். சரண்யா பொன்வண்ணன் என்றாலே அம்மா வேடம்தான் ஸ்பெஷல். அவர் போடாத அம்மா வேஷமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி அம்மா வேடத்தில் நடிக்க ஆரம்பித்தது பற்றி இவர் சொல்லும்போது, அலை தான் நான் அம்மாவாக அறிமுகமான முதல் படம். டைரக்டர் விக்ரம் கிருஷ்ணா என்னை சிம்புவுக்கு அம்மாவாக நடிக்க வைத்தார். அழகான இளமையான ஒரு அம்மா வேணும்னு வந்து கேட்டார். அம்மான்னு சொன்னதும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்வேன்னு அவர் தயங்கி இருக்கிறார். நானும் 2 குழந்தைகளுக்கு அம்மா தானே, சினிமாவில் அம்மா வேஷம் பண்ணினா என்ன தப்பு அப்படின்னு நான் யோசித்தேன். தொடர்ந்து நான் நடிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு பதிவு பண்ணுகிறார்.
2005ஆம் ஆண்டு வெளியான ராம் படத்தில் ஒரு அம்மாவாக தன்னுடைய மகனிடம் இவர் கொட்டிய பாசத்தை யாரும் மறந்திருக்கவே முடியாது. அதே போல் வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே என்று தாயின் பாசத்திலேயே ஏங்கி கிடந்த ஜீவாவையும் நம்ம மறந்திருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட அற்புதமான காம்பினேஷன் தான் அந்த படம். அதே ஆண்டில் வெளியான தவமாய் தவமிருந்து என்ற படம் இவருக்கு பெரிய திருப்புமுனையாக அமைந்ததோடு சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதையும் அவருக்கு பெற்று கொடுத்தது. எம்டன் மகன் படத்தில் கணவருக்கு தெரியாமல் கடுகு டப்பாவிலிருந்து காசு எடுத்து கொடுப்பது, தன்னுடைய மகன் காதலியை அறிமுகப்படுத்தும் போது சிரித்து கொண்டே ஒப்புக்கொள்வது, மகன் சோர்ந்து போகும்போது ஊக்கமளிப்பது அப்படின்னு அந்த படத்தில் ஒரு அம்மாவாகவே இவர் மாறி போனார். காமெடி, சென்டிமெண்ட்டு, வீரம் என்று எதுவாக இருந்தாலும் தனது திறமையை ஒரு தாயின் உணர்விலிருந்து காண்பித்தார். இவங்களை போல ஒரு அம்மா நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லோர் மனதிலையும் ஒரு ஏக்கத்தையே இவர் வரவழைத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். எம்டன் மகன் படத்தின் ஷூட்டிங் குன்றக்குடியில் நடந்து வந்திருக்கிறது. ஈரமான சேலையுடன் கோயில் முன்பு உரண்டு புரண்டு நேர்த்திக்கடன் செலுத்தும் காட்சி எடுக்கப்பட்டதா. சரண்யா தரையில உருளும் போது அவரின் சேலை காலுக்கு மேலே ஏறிக்கொண்டே வர சுத்தி ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்கிற கூட்டத்தை பார்த்து அவர் வெட்கப்பட்டிருக்கிறார். உடனே பரத்தை பார்த்த சரண்யா, மகனே அம்மா மானத்தை காப்பாத்துப்பான்னு சொல்லவே உடனே பரத்தும் சரண்யாவின் சேலையை சரி செய்திருக்கிறார். இப்படி நிஜமாகவே காமெடி செய்பவர் தான் இந்த சரண்யா. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடிக்கக்கூடியவர். களவாணி படத்தில் அவனா செய்கிறான் அவன் கரகம், ஆணி போய் ஆவணி வந்தா என் பையன் டாப்பில் வருவான்னு டயலாக்கை அவர் இழுத்து பேசுகிற படம் முழுவதும் கூறுற அவருடைய அந்த வசனம் அவ்வளவு ஹிட்டு. 2010ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி அறிமுகமான தென்மேற்கு பருவக்காற்று என்ற திரைப்படத்தில் வீராயி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ஒரு மகனின் மீது அதீத பாசம் கொண்ட வீரமுள்ள விதவை தாயாகவும் பாசக்கார கரிசல் காட்டு தாயாகவும் சிறப்பாக நடித்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் இவர் வென்றிருக்கிறார். அம்மா கதாபாத்திர அரியணையில் அழகாய் நிரந்தரமாய் அமர்ந்துள்ள இவர் ஹீரோயினாக ஜொலிக்க முடியாமல் போனதற்கு இவர் சொல்லக்கூடிய ஒரே காரணம் இது மட்டும்தான். அந்த காலத்தில் பெரும்பாலான படங்களில் பெண்ணை கெடுப்பது போன்ற காட்சிகளும் குளிக்கிற காட்சிகளும் முந்தானையை எடுத்துட்டு ஆடுற ஆட்டமும் இருக்கும். இதையெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னதும் நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே தகுதி இல்லாதவள்னு என்னை சொல்லி என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த நேரத்தில் என்னால் பிரபலமான நடிகையாக மாற முடியலை. ஆனால் என் பொறுமைக்கும் திறமைக்கும் மரியாதை இப்போ நிறைய கிடைத்தது. இதோ இப்போ ஔவையார் ரேஞ்சுக்கு சந்தோஷமாக நான் செட்டில் ஆகி நடிச்சிட்ருக்கேன். இவ்வளவு அழகான இந்த உலகத்தில் அப்போது எவ்வளவு கசப்போட நுழைஞ்சோமான்னு எனக்கு தோணுச்சு. இப்போது எனக்கு ஒரு மகாராணி ஸ்டேட்டஸ் கிடச்சிருக்கு. நான் நடித்தாலே சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க. முன்பெல்லாம் என் குரல் பெரிய மைனஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆண் குரல், கரகர தொண்டைன்னு சொன்னாங்க. இப்போ என் வாய்ஸ் தான் ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க. ஹீரோவுக்கே என்னால் தான் லைஃப்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே இதெல்லாம் கேட்டு நான் சிரிச்சுக்கிறேன். என்னோட செகண்ட் இன்னிங்ஸு நான் சக்ஸஸாக பண்ண பெரிய காரணம் என்னுடைய கணவர் தான். வாய்ப்புகள் வந்தப்போ நான் தயங்கி இருக்கிறேன். அம்மா கேரக்டராக பண்ண போகிற அப்படின்னு என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் கிண்டலாக கேட்டப்ப என் கணவர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணினார். அவர் உண்மையிலேயே ஒரு தங்கமான மனிதர் என்று புகழ்கிறார். விருகம்பாக்கத்தில் உள்ள தன்னுடைய வீட்டில் டிசாப்ட் எனும் ஃபேஷன் டிசைனிங் ஸ்கூலை தொடங்கி அதை சிறப்பாக நடத்தி வரும் சரண்யா அதில் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஃபேஷன் டிசைனிங்கையும் ஸ்டிச்சிங்கையும் சொல்லிக் கொடுத்து அப்படிப்பட்ட திறமையும் தனக்கு இருக்குன்னு நிரூபித்து வருகிறார். 1988ஆம் ஆண்டு இயக்குனரும் நடிகருமான திரு ராஜசேகர் என்பவரை சரண்யா திருமணம் செய்து கொண்டதாகவும் இவர்களது திருமணம் அடுத்த ஒரே ஆண்டிலேயே விவாகரத்து வரை சென்று இருவரும் பிரிந்து விட்டதாகவும் கிசுகிசுக்கப்படுகிறது. இதில் எந்த அளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறதும் தெரியல. திரைத்துறையில் இவர் ஆற்றிய சிறப்பான பங்கிற்காக ஒரு தேசிய விருது, 2 தமிழ்நாடு அரசு விருது, ஃபிலிம்ஃபேர் விருது, 2 ஆனந்த விகடன் விருது, 3 விஜய் விருது, 4 தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது, 3 நார்வே விருது, எடிசன் விருது போன்ற ஏராளமான விருதுகள் இவர் வாங்கியிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி லட்சக்கணக்கான ரசிகருடைய மனதை இவர் வென்றிருக்கிறார். அதுதான் நான் வாங்கியதிலே மிகப்பெரிய விருது என்றும் இவர் சொல்லுகிறார். சரண்யா பொன்வண்ணன் நடிப்பில் வந்த முக்கியமான திரைப்படங்கள் நாயகன், மனசுக்குள் மத்தாப்பு, என் ஜீவன் பாடுது, மேளம் கொட்டு தாலிக்கட்டு, சிகப்பு தாலி, தாயம் ஒன்று, அன்று பெய்த மழையில், சகலகலா சம்பந்தி, கருங்குயில் குன்றம், அர்த்தம், அஞ்சலி, உலகம் பிறந்தது எனக்காக, வணக்கம் வாத்தியாரே, நான் புடிச்ச மாப்பிள்ளை, என்னும் நன்மகள், அக்னி பார்வை, கோட்டை வாசல், சாகசம், தசரதன், கருத்தம்மா, சீவலப்பேரி பாண்டி, பசும்பொன், மீண்டும் சாவித்திரி, அலை, சத்ரபதி, அருள், மீசை மாதவன், ராமகிருஷ்ணா, வர்ணஜாலம், அயோத்தியா, ராம், சிவகாசி, தவமாய் தவமிருந்து, எம் மகன், திருவிளையாடல் ஆரம்பம், ராக்கி, அடைக்கலம், திருமகன், கிரீடம், பிறப்பு, வேல், புலி வருது, பிடிச்சிருக்கு, நெஞ்சத்தை கிள்ளாதே, சிங்கக்குட்டி, குருவி, பாண்டி, ரெடி, தெனாவட்டு, திண்டுக்கல் சாரதி, யாவரும் நலம், கலர்ஸ், பயமறியான், களவாணி, குரு சிஷ்யன், தம்பிக்கு எந்த ஊரு, புலி, நானே என்னுள் இல்லை, தென்மேற்கு பருவக்காற்று, முத்துக்கு முத்தாக, மகாராஜா, ஒரு கல் ஒரு கண்ணாடி, தாண்டவம், நீர்ப்பறவை, வத்திக்குச்சி, குட்டிப்புலி, நான் சிகப்பு மனிதன், என்னமோ நடக்குது, மனம், பப்பாளி, வேலையில்லா பட்டதாரி, பெங்களூர் நாட்கள், ரெமோ, கொடி, வேலையில்லா பட்டதாரி 2, கதாநாயகன், ஜூங்கா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, கோலமாவு கோகிலா, கள்ளப்பாட், எதற்கும் துணிந்தவன். நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் வாங்கிய விருதுகள் 2011 சிறந்த நடிகை தென்மேற்கு பருவக்காற்றுக்காக தேசிய விருது வாங்கியிருக்கிறார். ஃபிலிம்ஃபேர் விருது 2005க்கு தவமாய் தவமிருந்துக்காக வாங்கியிருக்கிறார். எம்மகனுக்காக 2006 வாங்கியிருக்கிறார். இதுவே நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம். நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.